அனைவருக்கும் வணக்கம். நம்ம குமிழ் தேக்கு வீடியோ போட்டிருந்தோமுங்க. அதில் நிறையா பேர் கேட்குறீங்க எத்தனை அடிக்கு ஒன்று நடுறது அப்படின்னு. அடிக்கு ஒன்றெல்லாம் நட்டால் வராதுங்க. அதாவது இது நண்பர் பிரகாஷோட தோட்டத்தில் பார்டரில் வச்சுருக்குறாங்க. இப்படி வரிசையாக குமிழ் தேக்கு மரம், தேக்கு மரம் இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. எந்த இடத்துல நட்டாலும் நீங்கள் போய் இந்த அஞ்சு அடிக்கு ஒன்று பத்து அடிக்கு ஒன்றுன்னு நட்டு அக்ரோ ஃபாரஸ்ட்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க இல்லைங்க. அவங்க யாரும் அந்த மரத்தை வெட்டி நட்டு அவங்க யாருமே வந்து அந்த மரத்தை வெட்டி விற்க போகிறது கிடையாது. உறுதியாக சொல்கிறேன், அத்தனையுமே வேஸ்ட்டுங்க. அதெல்லாம் பென்சில் மாதிரி போகுதுங்க. ஐம்பது அடிக்கு எல்லாம் மரத்தை அஞ்சு அடி பத்து அடிக்கு நெருக்கி விட்டு கைச்சோடே நிற்கிதுங்க பத்து வருஷம் ஆகி. அப்படியெல்லாம் நட்டால் வராதுங்க. இதை தோப்பு மாதிரியெல்லாம் நட்டிங்கன்னா இந்த க்ரோத் வராது, அதை சொல்லிடுறேன். அதுக்காகத்தான் வந்து நேற்று நிறையா பேர் க வாட்ஸ்அப் மெசேஜில் கேட்டிருந்தீங்க, ஃபோன் பண்ணி கேட்டீங்க. இதெல்லாம் வந்துங்க நூறு அடிக்கு ஒரு வரிசைங்க. வரிசைக்கு வரிசை நூறு அடி, மரத்துக்கு மரம் பத்தடி. அப்படி வச்சு நீங்கள் எந்த வெள்ளாமை காடாக இருந்தாலும் சரிங்க, தெற்கு வடக்கு வரிசையில் வச்சு பண்ணிங்கன்னா ஒரு நாலு வருஷத்துலேயே வந்து ஒரு முப்பது நாற்பது அடிக்கு போயிருந்த மாதிரி அறக்கிட்டே போயிட்டால் நெகிழும் அடிக்காதுங்க, நிழலும் அடிக்காது வெள்ளாமைக்கு. தெற்கு வடக்கு இந்த வரிசையில் இப்படி வைக்கணும். மரத்துக்கு மரம் பத்தடி. அப்போ தான் வந்து கிழக்க மேற்க சூரியன் மாறி வரும்போது ரெண்டு பக்கமும் வெயில் ஈவனாக அடிக்க மரம் நல்லா உயரமாக வளருமுங்க. அப்படி வைக்கணும். இதுவுமே வந்து கொஞ்சம் குழி எடுத்து நல்ல மண் போட்டு வச்சா இதை விட சீக்கிரம் பெருசாயிருமுங்க. அப்படி வர வரவே கட் பண்ணிகிட்டே போகணும். அது ஒன்று. நம்ம உணவுக்காடு வைக்கிறவங்க ஓரக்காலில் இல்லை அந்த மாதிரி நூறு அடிக்கு ஒரு வரிசை அப்படி வந்து குமிழ் தேக்கு மரத்தை நட்டு விட்டால் குமிழ் தேக்கு மரமும் நல்ல க்ரோத் இருக்குங்க. ஃபுட் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சா தான் நல்ல க்ரோத் வரும். அதை விட்டு போட்டு நீங்கள் வாட்டுக்கு பத்து அடிக்கு ஒரு குழி எடுத்து குமிழ் தேக்க தோப்பு மாதிரி போட்டுடலாம் அப்படின்ட்டு போட்டிங்கன்னா பூரா பென்சில் மாதிரி தான் இருக்குது, அது பெருசே ஆகாதுங்க. அதை சொல்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. இது வந்து பிரகாஷுக்கு கரெக்டாக தெரியல. அன்றைக்கி பேசும்போது பத்து வருஷம்னாரு, அவங்க அப்பா சொன்னார் இது எட்டு வருஷம் ஆச்சுங்க அப்படின்னு. எட்டு வருஷம் ஆகும்போது கரெக்டாக கட்டி பிடிக்கிற சைஸில் இருக்குதுங்க மரம். எட்டு வருஷத்தில் நல்லா அந்த இடையில ரெண்டு கனவு வந்திருக்குது. அது போக மரம் வந்து அந்த ரெண்டு கனவையுமே அறுத்து விட்டுட்டோம்னா ஐம்பது அடி உயரமுங்க. அந்த மூணு கவுட்டியும் அறுத்து விட்டோம்னா போதும், ஐம்பது அடி உயரத்துக்கு இருக்குது எட்டு வருஷத்தில். இது வந்து ஒரு முப்பது வருஷம் ஆகையில் நல்லா இந்த கணம் வருமுங்க. அப்புறம் ரெண்டாவது, டிம்பர் பர்பஸ்க்காக மரம் வச்சாலே வெட்டி விற்றா இவ்வளோ காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நடாதீங்க. ஏன் அப்படின்னா ஆசையெல்லாம் இருக்கலாங்க, ஆசை இருக்கலாம். மாம்பழ மரம் வைக்கணும், மாம்பழம் வேணும், பலா மரம் வச்சா பலாப்பழம் வரும், இதெல்லாம் ஆசை. ஒட்டுக்கா நான் பூரா பத்து அடிக்கு ஒரு குழியை தோண்டி பூரா டிம்பர் மரத்தை வச்சுவிட்டு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழித்து அதில் இத்தனை கோடி வரும், இத்தனை லட்சம் வரும் அப்படின்னு வீடியோவெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். அதெல்லாம் வெறிங்க, வெறி கிளம்பிடுது மனுஷனுக்கு.
அப்படியெல்லாம் வந்து போட்டு யாரும் விற்க போகிறது கிடையாது. இன்றைக்கே நான் அதை எழுதி வச்சுக்கங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க டைமு. அதாவது காலம் போயிட்டா முடிஞ்சுது, வாழ்க்கை வந்து ஒரே தாட்டு தான். அதனால் கொஞ்சம் உருப்படியாக செஞ்சுட்டு போவோம். டிம்பர் மரம் வளர்க்கலாம், இந்த மாதிரி ஓரக்காலில் அந்த மாதிரி நூறு அடிக்கு ஒரு வரிசை போட்டு பழக்கல வ வளர்க்கலாமே ஒழிய காடே ஊரா டிம்பர் மரத்தை நட்டு வச்சு அதில் காசு வரும்னு எதிர்பார்த்துறாதீங்க, ஒன்றுமே வராதுங்க. சும்மா பென்சிலாட்டம் இந்த நம்ம பூட்டுக்கு தான் ஆகுங்க, சவுக்கு பூட்டு மாதிரி பூட்டுக்கு தான் வெட்டி பூட்டுக்கு தான் யூஸ் பண்ணணும். அதனால் குமிழ் தேக்குமே உங்கள் பூமிகளில் ஓரக்காலில் வச்சு விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உள்ளே பழமரத்தை வைங்க. நம்ம பிரகாஷோட உணவு காட்டிலையெல்லாம் பறித்து சாப்பிட்டோம் பார்த்தீங்களா? வாட்டர் ஆப்பிள் பொறிச்சு சாப்பிட்டா, கொய்யா பழம் பொறிச்சு சாப்பிட்டா, அந்த நிறையா அந்த சின்ன கொய்யாவெல்லாம் காய்ச்சி கிடக்குது. இப்படி எல்லாத்தையும் நட்டுவிட்டு பொறிச்சு சாப்பிட்டு போகலாங்க. அப்புறம் கமாண்டில் வந்து ஒருத்தர் கேட்ட மாதிரி தான், உலகமே ஹைப்ரேட்டில் போகுதுன்னா உலகமே போய் ஆஸ்பத்திரியில் படுத்துட்டு இருக்குது, நம்ம பின்னாடி போய் படுத்துக்கவே முடியும். அப்புறம் உலகமே கோமாளித்தனத்தில் பத்தடிக்கு ஒரு குழி எடுத்து டிம்பர் நட்டுருக்கிற அவங்க கூட போய் டிம்பர் நட்டுட்டு அக்ரோ ஃபாரஸ்ட் அக்ரோ ஃபாரஸ்ட்னா போக முடியுங்க. அதனால் யார் எப்படி போனாலும் சரி, நம்ம கரெக்டாக போய்க்கலாம். நன்றி, வணக்கம்.